தமிழினப் படுகொலையின் நினைவு நாளான மே பதினெட்டு இன்று ஞாயிற்றுக்கிழமை பல்லாயிரக்கணக்கான மக்களுடன் உண உணர்வெழுச்சியுடன் முள்ளிவாய்க்காலில் அமைக்கப்பட்ட நினைவு முற்றத்தில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த காலத்தில் இலங்கை இராணுவத்தினரால் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்ட மக்களை ஒவ்வொரு வருடமும் மே மாதம் பதினெட்டாம் தேதி நினைவு கூர்ந்து உணவெழுச்சியுடன் உறவுகள் அஞ்சலி செலுத்தி வருவது வழக்கமாகும். அந்த வகையில் இன்றைய தினம் முள்ளிவாய்க்காலில் அமைக்கப்பட்ட நினைவு முற்றத்தில் யுத்தத்தின் போது கொல்லப்பட்ட உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. காலை பத்து பதினைந்து மணிக்கு தவத்திரு அகத்தியர் அடிகளாரால் கொள்கை பிரகடனம் வாசிப்புடன் ஆரம்பமாகிய குறித்த நிகழ்வில் காலை பத்து இருபத்தொன்பது மணிக்கு நினைவொளி சத்தம் எழுப்பப்பட்டு பத்து முப்பதுக்கு அகவணக்கமும் அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடரும் ஏற்றி வைக்கப்பட்டுள்ளது. பொதுச்சுடரினை இறுதி யுத்தத்தில் மனைவியையும் இரண்டு பிள்ளைகளையும் இழந்த முள்ளிவாய்க்கால் மேற்கினைச் சேர்ந்த வீரசிங்கம் ராசேந்திரா அவர்களால் ஏற்றப்பட்டது. சமநேரத்தில் ஒற்றைச் சுடரொளி ஏற்றப்பட்டு இறுதியில் மலர் வணக்கமும் செலுத்தப்பட்டது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு படுகொலை செய்யப்பட்ட உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.